Sankathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். புதைகுழிகள் விடயத்தில் ஐக்கிய நாடுகளின் உதவியை எதிர்பார்க்கும் இலங்கை. உயர்வடைய போகும் மின் கட்டணம் வெளியானது முக்கிய தகவல். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து பதினாறு கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப்பொருள் கைது. முல்லைத்தீவு உடையார்கட்டு வீதியில் இடம்பெற்ற விபத்து, குடும்பஸ்தர் பலி. அரச ஊழியர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல், ஜனவரி முதல் சம்பள உயர்வு. தியாக தீபம் திலீபனுக்கு நினைவு அஞ்சலி செலுத்தியிருந்தார் எம் ஏ சுமந்திரன். விசாரணை அதிகாரிகளை திணற வைக்கும் சம்பத் மனம்பேரி. ஜேவிபியின் சதியால் கொழும்பில் வீட்டை பெற்றுக் கொள்வதில் சிக்கல் என்கிறார் சந்திரிகா. சபாநாயகருக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானம் வெளியானது அறிவிப்பு. புறக்கோட்டை தீ விபத்து குறித்து விசாரணை குழு விசேட விசாரணை குழுவை நியமித்துள்ளது. மன்னாரில் தொடரும் போராட்டம், வவுனியாவில் இருந்து கிடைக்கப்பெற்ற ஆதரவு. தொடர்வன விரிவான செய்திகள். மனித புதைகுழிகள் உட்பட போர் குற்றச்சாட்டுகள் தொடர்பான விசாரணையின் போது ஐக்கிய நாடுகளின் தொழில்நுட்ப உதவிகளை பெற்றுக்கொள்ள தயாராக உள்ளதாக இலங்கை அறிவித்துள்ளது. ஏற்கனவே கூறியபடி ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையாளர் அலுவலகம் மூலம் இந்த தொழில்நுட்ப உதவிகளை பெற்றுக்கொள்ள இலங்கை தயாராக உள்ளதாக வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் குறிப்பிட்டார். இந்நிலையில் மனித புதைகுழிகளை அகழும் விடயத்தோடு தொடர்புடைய நீதித்துறை அதிகாரிகளின் கட்டளைக்கிணங்க இந்த உதவிகள் பெற்றுக் கொள்ளப்படும் என அவர் குறிப்பிட்டார். இதனிடையே ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை மீதான புதிய தீர்மானத்தின் மீதான வாக்கெடுப்புக்கு தேதி இன்னும் நிர்ணயிக்கப்படவில்லை என்றும் கொழும்பு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த தீர்மானத்தை ஏற்கனவே இங்கிலாந்தை தலைமையமாக கொண்ட இலங்கை தொடர்பான முக்கிய நாடுகள் சமர்ப்பித்துள்ளன. அதன் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரை இலங்கை மனித உரிமைகள் ஆணையத்தின் கண்காணிப்பில் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. எதிர்வரும் அக்டோபர் முதல் டிசம்பர் மாத கால பகுதிக்குள் மின்சார கட்டணம் உயரலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மின்சார கட்டணம் ஆறு தசம் எட்டு சதவீதத்தால் உயரும் என்று எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபை ஏழு தசம் இரண்டு மில்லியனுக்கும் அதிகமான பயனர்களுக்கு மூன்றாவது கட்டண திருத்தத்தை கோரிக்கையாக விடுத்துள்ளது. இந்த நிலையில் தற்போது நட்டத்தில் இயங்குவதாக கூறப்படும் இலங்கை மின்சார சபையால் மின்சார கட்டண உயர்வுக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த காலாண்டில் இலங்கை மின்சார சபைக்கு ஏழு தசம் எட்டு மூன்று பில்லியன் ரூபாய் நிதிச் செலவு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் பதினாறு கோடி ரூபாய்க்கும் அதிக பெறுமதியுடைய போதைப்பொருள் மீட்கப்பட்டுள்ளது. கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தின் வருகை முனையத்தில் உள்ள ஆண்கள் கழிப்பறையில் இருந்து குறித்த போதைப்பொருள் மீட்கப்பட்டுள்ளது. அதன்படி பதினாறு தசம் எட்டு நான்கு கோடி ரூபாய் மதிப்புள்ள குஷ் மற்றும் கஷிஷ் ரக போதைப்பொருள் அடங்கிய பொதிகள் போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணி அதிகாரிகளால் மீட்கப்பட்டுள்ளது. கழிப்பறையை சுத்தம் செய்வதற்கு வருகை தந்த ஒருவர் இந்த பொதிகளை பார்த்து கட்டுநாயக்க விமான நிலையத்தின் சுங்க போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவின் அதிகாரிகளுக்கு தகவல் வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
முல்லைத்தீவு உடையார்கட்டு பகுதியில் வெள்ளப்பக்கம் சந்தையில் இடம்பெற்ற உந்துருளி விபத்தில் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்தார். இந்த சம்பவம் நேற்று இரவு ஏழு மணிக்கு இடம்பெற்றது. வெள்ளப்பக்கம் வீதியிலிருந்து புதுக்குடியிருப்பு பரந்தன் முதன்மை வீதியை நோக்கி பயணித்த உந்துருளி ஒன்று பரந்தன் பக்கமிருந்து புதுக்குடியிருப்பு பக்கம் நோக்கி வேகமாக பயணித்த உந்துருளி ஒன்றில் மோதிக்கொண்டதில் இந்த விபத்து இடம்பெற்றது. இந்த விபத்தில் உந்துருளியில் பயணித்த இருபத்தி ஆறு வயதுடைய உடையார்கட்டு தெற்கு குரவில் பகுதியைச் சேர்ந்த குடும்பஸ்தர் படுகாயமடைந்த நிலையில் மூங்கிலாறு பிரதேச மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட போது அவர் உயிரிழந்தார். உயிரிழந்தவரின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. இந்த விபத்து தொடர்பில் புதுக்குடியிருப்பு போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து விசாரணையை மேற்கொண்டு விபத்தை ஏற்படுத்திய மற்றைய உந்துருளியை ஓட்டிச் சென்ற இளைஞனையும் மோட்டார் சைக்கிளையும் போலீஸ் நிலையம் கொண்டு சென்றதோடு மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அனைத்து அரச ஊழியர்களுக்கும் எதிர்வரும் ஜனவரி மாதம் முதல் சம்பள உயர்வு வழங்கப்படும் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். பேருந்து நிலைய அபிவிருத்தி தொடர்பான நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். பேருந்து நிலையங்களில் அதிகம் வேலை செய்வோருக்கு அதிக ஊதியம் வழங்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என அமைச்சர் சுட்டிக்காட்டினார். இந்த நிறுவனங்கள் மக்களுக்கு முழுமையாக சேவை செய்யும் திறமையான நிறுவனங்களாக மாற்றப்பட வேண்டும் என்றும் அவர் இதன் பொழுது குறிப்பிட்டார். யாழ்ப்பாண நல்லூரில் அமைக்கப்பட்டுள்ள தியாக தீபம் திலீபனின் ஆவண காப்பகத்துக்கு தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான எம் ஏ சுமந்திரன் விஜயம் செய்துள்ளார். சுமந்திரனின் இன்றைய விஜயத்தின் போது ஆவண காப்பகத்தில் நிறுவப்பட்ட தியாக தீபம் திலீபனின் திருவுருவச் சிலைக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டதோடு அங்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ள விடயங்களையும் அவர் பார்வையிட்டார். அத்துடன் சுமந்திரன் நினைவு குறிப்பொன்றையும் பதிவிட்டார். அந்த குறிப்பில் திலீபன் நினைவாலயம் தொடர்ந்து தமிழ் மக்களின் வரலாற்றில் இன்றியமையாத இடத்தை பெற்றுக் கொள்ள வேண்டும். தனது இனத்துக்காக தன்னுயிரை ஆகுதியாக்கிய இந்த தியாகம் இந்த நாட்டில் தமிழ் மக்கள் வாழும் காலம் முழுவதும் பேசப்படும் என்றும் குறிப்பிட்டார். இதேவேளை தியாக தீபம் திலீபனின் வரலாற்றை எதிர்கால சந்ததிக்கு கடத்தும் முகமாக அவரின் வரலாற்றை எடுத்தியம்பும் பார்த்திபன் திலீபனாக, திலீபன் தியாக தீபமாக என்ற துணைப்பொருளுடன் கூடிய இந்த ஆவண காட்சியம் நேற்று மாலை திறந்து வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. போதைப்பொருள் ரசாயன கொள்கலன்கள் தொடர்பில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் உறுப்பினர் சம்பத் மனம்பேரி காவல்துறையை தவறாக வழிநடத்த முயற்சிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபரான மனம்பேரி சமீபத்தில் ஐஸ் என்ற போதைப்பொருளை தயாரிக்க தேவையான ரசாயனங்களை கொண்டு சென்ற வழக்கில் சந்தேக நபராக பெயரிடப்பட்ட பின்னர் தலைமறைவாகியிருந்தார். பின்னர் நீதிமன்றத்தில் சரணடைந்த நிலையில் நீதிமன்றத்தால் தடுப்பு காவல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்நிலையில் சந்தேக நபர் காவல்துறையினரை தவறாக வழிநடத்த பல்வேறு போலி வாக்குமூலங்களை வெளியிட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. காவல்துறையிடமிருந்து மறைந்திருந்த காலகட்டத்தில் அவர் யாருடன் தொடர்பில் இருந்தார் என்பதை விசாரிக்க சந்தேக நபரின் தொலைபேசி குறித்து அதிகாரிகள் கேட்டபோது அவர் அடிக்கடி பேருந்து நிறுத்துமிடங்களில் தூங்கியதாகவும் அவரின் தொலைபேசி அங்கு காணாமல் போனதாகவும் தெரிவித்துள்ளார். அதன்படி சந்தேக நபரின் வாக்குமூலத்தின்படி அவர் இரவில் தூங்கியதாக கூறப்படும் புறக்கோட்டை பேருந்து நிறுத்துமிடத்தில் உள்ள பாதுகாப்பு கேமரா அமைப்பையும் காவல்துறை ஆராய்ந்து வருகிறது. தனக்கு தொடர்பு இருந்த பலரை பாதுகாக்கும் நோக்கில் தன்னுடைய தொலைபேசி காணாமல் போனதாக மனம்பேரி கூறியதுள்ளதாக காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டனர். இருப்பினும் இதுவரை அவர் வெளிப்படுத்திய சிலரிடம் நடத்தப்படும் விசாரணையின் அடிப்படையில் இந்த சம்பவம் குறித்த பல ரகசிய தகவல்கள் எதிர்காலத்தில் வெளிப்படக்கூடும் என்றும் அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர்.
கொழும்பில் ஒரு வீட்டை வாடகைக்கு எடுக்கும் முயற்சியை தான் முன்னெடுத்த போது ஜேவிபி சார்ந்த ஊடக மிரட்டல்களால் அவை தடைப்பட்டதாக முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா தெரிவித்தார். தற்போது கொழும்பில் இல்லம் ஒன்றை பெற்றுள்ள நிலையில் அதன் திருத்தப்பணி முன்னெடுக்கப்படுவதோடு தனக்கு மருத்துவ சிகிச்சை பெற வேண்டியுள்ளதால் தற்போதைய அரச இல்லத்தில் தங்குவதற்கு இரண்டு மாத கால அவகாசம் கோரியுள்ளதாக அவர் தெரிவித்தார். ஜனாதிபதிகளுக்கான சலுகைகளை நீக்கும் புதிய சட்டம் நிறைவேற்றப்பட்டமை உட்பட சமகால நிலைமைகள் தொடர்பில் ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு அவர் கருத்து வெளியிட்டார். மேலும் தெரிவிக்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு முதல் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வரை ஆட்சி செய்த எனக்கு டொரிண்டனில் அரச இல்லம் வழங்கப்பட்டது. நான் இந்த இல்லத்துக்கு வரும்போது ஒரு புல் கூட இருக்கவில்லை, நிலம் கூட நடக்க முடியாத அளவில் தான் இருந்தது. அந்த பணிகளை முன்னெடுப்பதற்கு நிதியை அப்போதைய ராஜபக்ஷ அரசாங்கத்திடம் கோரிய போது அவர்களையும் அதை தர மறுத்துவிட்டார்கள், அதை வழங்குவதற்கு மறுத்துவிட்டார்கள். அதன் பின் நான் என்னுடைய சொந்த நிதியில் இருந்து பதினான்கு மில்லியன் ரூபாய் செலவழித்து புனரமைப்பு பணிகளை முன்னெடுத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னவுக்கு எதிராக முன்வைக்கப்பட்ட நம்பிக்கையில்லா தீர்மானம் தற்போது தயாரிக்கப்பட்டு வருவதாக ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவிக்கிறது. இந்த விடயத்தை அந்த கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினரும் சட்டத்தரணியுமான தயாஸ்ரீ ஜெயசேகர் தெரிவித்தார். அடுத்த வாரம் நாடாளுமன்ற உறுப்பினர்களிடமிருந்து கையொப்பங்களை பெறுவது பெரும்பாலும் சாத்தியமாகும் என அவர் தெரிவித்தார். நம்பிக்கையில்லா தீர்மானம் ஏற்றுக்கொள்ளப்படாத காரணத்தால் சமீபத்திய நாட்களில் நாடாளுமன்றில் பெரும் அமைதியின்மை ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புறக்கோட்டை முதலாம் குறுக்கு தெருவில் உள்ள மின்சார உபகரண விற்பனை நிலையம் ஒன்றில் ஏற்பட்ட தீப்பரவல் குறித்து விசாரணைகளை மேற்கொள்வதற்கு விசேட குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவுக்கு பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதியமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டக்கல தலைமை தாங்குகிறார். நேற்று பிற்பகல் ஏற்பட்ட இந்த தீப்பரவல் பல மணி நேர முயற்சியின் பின்னர் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டது. கொழும்பு மாநகர சபையின் தீயணைப்பு பிரிவு, இலங்கை விமானப்படை மற்றும் கடற்படையினர் ஆகியோர் தீயணைப்பு பணிகளில் ஈடுபட்டனர். தீயை அணைக்கவும் அருகிலுள்ள கட்டடங்களுக்கு தீ பரவாமல் தடுக்கவும் சுமார் பதினைந்து தீயணைப்பு வாகனங்களும் விமானப்படையின் பெல் இருநூற்று பன்னிரண்டு உலங்கு வானூர்தியும் இந்த பணியில் ஈடுபடுத்தப்பட்டது. இந்த சம்பவத்தால் எந்த உயிர் சேதமும் ஏற்படவில்லை என்பதோடு பொருட்சேதங்கள் மதிப்பிடப்பட்டு வருவதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மன்னாரில் காற்றாலை மின் கோபுரங்கள் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டம் நாற்பத்தி ஒன்பதாவது நாளாக நடைபெற்றது. நாற்பத்தி ஒன்பதாவது நாளான நேற்று மாலை வவுனியா பம்பை மடவிலிருந்து அருட்தந்தை அருட்சகோதரர்கள் தலைமையில் இளையோர் குழு ஒன்று வருகை தந்து குறித்த போராட்டத்துக்கு ஆதரவு வழங்கியுள்ளது. போராட்டத்தில் கலந்து கொண்ட இளையோர்கள் காற்றாலை மற்றும் கனிய மணல் அகழ்வுக்கு எதிராக எழுதப்பட்ட பல்வேறு வாசகங்கள் அடங்கிய பதாதைகளை கைகளில் ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் நேற்று மாலை வவுனியா பம்பை மடுவிலிருந்து அருட்தந்தை அருட்சகோதரர்கள் தலைமையிலான குழுவினர் வருகை தந்து தமது ஆதரவை வழங்கியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.